Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது மூவிலை மின்னி, மின்னில் மின்னல் கொடி, மின்னிக்கொடி என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகின்ற ஒரு மூலிகையாகும். இந்த மூலிகை பாம்பின் விஷத்தை முறிக்கக்கூடியதாக இருக்கும். தேள், பூரான் போன்றவை கடித்தால் அந்த கடித்த இடத்திலே இதன் வேரை எடுத்து நன்றாக அரைத்து பூசினால் அந்த கடி விஷம் நீங்கும். அவ்வளவு நல்ல ஒரு குணத்தை உடையது. இதன் காய்களை பாருங்கள். இதன் காய்கள் சிறு அமைப்புடன் காணப்படும். சிறு அமைப்புடன் காணப்படும். இது இந்த இடத்துல இருக்கு பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இதன் காய்கள். இது வந்து பாம்பு கடி, தேள் கடி, பூரான் கடி போன்ற விஷக்கடிகளுக்கு நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். இதன் இலைகளை அரைத்தோ இதன் வேர்களை அரைத்து அதில் பூசினால் அந்த கடி விஷம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், அந்த விஷத்தன்மை நீங்கும். இதுதான் மூவிலை மின்னி, மின் மின்னன் மின்னல் செடி அப்படின்னு பல பேர்களை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக அழைக்கிறாங்க. மின்னிக்கொடி அப்படிம்பாங்க, மூவிலை மின்னி. ஏன்னா இந்த மூன்று இலைகள் இருக்கும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தெரியும், மூன்று இலைகள் இருக்கும். இதில் வந்து மஞ்சள் கலரில் நல்லா தங்க கலரில் மின்னுற மாதிரி ஒரு பூ பூக்கும். அதனால தான் இதுக்கு மூவிலை மின்னி அப்படின்னு சொல்லி பேர். இதை வந்து நம்ம விஷக்கடிகளுக்கு பயன்படுத்தலாம். மேலும் என் குருநாதர் என்ன சொன்னார்னா, இதை வந்து நம்ம ரசமணிகளுக்கு நூற்றி எட்டு வசிய மூலிகை சாரணை கொடுப்பதற்கு இதை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இது இதனுடைய சமூலத்தை எடுத்து அரைத்து ரசமணிக்கு சாரணை கொடுக்கும் பொழுது ர ரசமணியானது இந்த சாரணையை ஏற்றுக்கொள்ளும். ஏற்றுக்கொள்வது தான் ஒரிஜினல் ரசமணியாகும். அப்படி ஏற்றுக்கொண்டு தன்னிடத்திலே அந்த ர ரசத்தை தேக்கி, அந்த மூலிகையின் ரசத்தை தேக்கி வைத்து கொள்ளும் அந்த ரசமணி த தனக்கு தேவையான பொழுது அதை வெளிப்படுத்தி பாம்பு, பூரான் இந்த க விஷம் நிறைந்த ஜந்துக்களிலிருந்து நம்மளை பாதுகாக்கும் ஒரு கருவியாக அந்த ரசமணி செயல்படும். அப்படி ரசமணியின் செயல்பாட்டை அதிகரிப்பதற்காக இந்த மூலிகை பயன்படுத்தப்படுகிறது. இந்த அப்படி பயன்படுத்தப்படும் போது விஷ ஜந்துக்களிலிருந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். இது விஷ ஜந்துக்களின் வசியமாக, வசிய மூலிகையாகவும் இது பயன்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எனது குருநாதர் இதை பற்றி கூறியுள்ளார். ஆகவே இதை அனைவரும் பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.